ஒரு சமயம் ஆடி என்னும் தேவலோகப் பெண் சிவபெருமான் மீது ஒருதலை அன்பு கொண்டு அவர் அருகே செல்ல நினைத்தாள். பார்வதி தேவி சிவபெருமானை பிரிந்து தவம் செய்து கொண்டிருந்த நேரம் பார்த்து ஆடி என்னும் பெண் பார்வதி தேவி உருவத்திற்கு மாறி சிவபெருமான் அருகில் சென்றாள். வந்தவள் பார்வதி இல்லை என்பதை சிவபெருமான் அறிந்தார். உடனே கோபம் கொண்டு எழுந்து தன்னுடைய சூலாயுதத்தால் ஆடியை அழிக்க முயன்றார். அப்போது சூலாயுதத்திலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியானது ஆடியின் மனதை நல்வழிப்படுத்தியது. அவள் சிவபெருமானிடத்தில் மன்னிப்பு வேண்டினாள். இருந்தும் சிவபெருமான் அவள் செய்த தவறுக்காக பூலோகத்தில் கசப்பு சுவையுடைய வேப்ப மரமாக நீ பிறப்பாய் என்று சாபமிட்டார். அதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த ஆடி இறைவனிடம் தனக்கு சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினாள். அதற்கு சிவபெருமான், கவலை வேண்டாம், நீ வேப்ப மரமானாலும் ஆதிசக்தியின் அருள் உனக்கு கிடைக்கும். மேலும் ஆடியாகிய உன் பெயரிலேயே பூலோகத்தில் ஒரு மாதம் அழைக்கப்படும் என்று கூறி ஆசி வழங்கினார்.